அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய மதிப்புமிகு ஐயா ஜெயரஞ்சன் அவர்களுக்கு இந்த நேரத்திலே வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எங்கள் மாவட்டத்தினுடைய முதன்மை கல்வி அலுவலர் அவர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அன்பு நண்பர் ஆட்சியராக பயிற்சியிலே இருக்கக்கூடிய நண்பர் அவர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த நிகழ்வை கேட்பதற்காக வந்திருக்கக்கூடிய திருவண்ணாமலையின் மிக பெரும் ஆளுமைகளாக அமர்ந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் இந்த நேரத்திலே வணக்கத்தை கூறிக்கொண்டு, எனக்கு நான் பேசணும் அப்படின்னு நினைக்க என்னோட தலைப்பு வந்து பாத்தீங்க அப்படின்னா, தமிழ் மொழியில் புள்ளினங்கள் அப்படின்னு தான் பேசணும்னு இருந்தேன். ஆனா அதை விட மிக முக்கியமாக இந்த நேரத்துல ஒரு விஷயத்தை பேச வேண்டும் என திடீரென நினைத்து பாலமுருகன் சார் இடத்துல சொன்னேன். ஆம், அரசியலாகத்தான் இருக்கும் இது. ஆல்ரெடி முன்னமே திருவள்ளுவருக்கு சாயம் பூசியாச்சு, அடுத்து பெரியாருக்கு பூசிட்டு இருக்காங்க, இப்ப வந்து தொல்காப்பியத்துக்கு சாயம் பூச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த நேரத்துல சூழலியல் தமிழ் என்ப என்று பேசினால் மிக சரியாக இருக்கும், இதுதான் பேச வேண்டிய இடம் என்று நினைத்தேன். அப்போ நான் பேச போறது வெறும் ஒரு மூணு கேள்விகளுக்கான பதில். அந்த கேள்விகள் எனக்குள்ளேயே இருக்கக்கூடிய கேள்விகள், அதற்கான பதில்கள், அதற்கான தரவுகள். நான் தரவுகளுக்கு உதவியை அழைத்து அழைத்து கொண்டு வந்திருப்பது தொல்காப்பியத்தை. தொல்காப்பியத்திலிருந்து சில விஷயங்களை இங்கே உங்களுக்கு முன் வைத்துவிட்டு அங்கிருந்து இந்த உரையாடலை உங்களுக்குள்ளாக தொடங்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். நான் ஒரு பத்தாண்டு காலமாக திருவண்ணாமலையினுடைய இருக்கக்கூடிய பறவைகளை ஒளிப்படங்கள் எடுத்துக்கொண்டும் அது சார்ந்தான ஆய்வுகளையும் ஆய்வு கட்டுரைகளையும் அது சார்ந்த சங்க இலக்கியங்களில் இருக்கக்கூடிய பெயர்களையும் நான் தேடிக்கொண்டிருப்பவன். இப்படியாக பறவைகளின் வழியாக எனக்கு சூழலியல் என்பது அறிமுகமானது. என்னுடைய வாழ்க்கையினுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு கட்டத்தில் எனக்கு குழந்தை, என் மனைவிக்கு குழந்தை பிறக்க இருக்கக்கூடிய நேரம், அந்த குழந்தை ஆறு மாத காலத்திலேயே பிறந்துவிடும் அல்லது பிறந்தால் இறந்துவிடும் என்கிற ஒரு ஒரு நிலை இருந்தது. அந்த நிலையில நான் எந்த கடவுளையும் நான் வேண்டவில்லை.
நான் இருக்கும் மதமோ இல்ல பிற மதமோ எந்த மதத்தினுடைய கடவுளையும் நான் வேண்டவே இல்லை. மாறாக நான் வேண்டியது, இதுகாரும் நான் என்னால் காப்பாற்றப்பட்ட பறவைகளிடத்திலே நான் கேட்டேன், உன்னை காப்பாற்றியதை போலவே என்னுடைய குழந்தையை காப்பாற்றி கொடு. இதை நீங்கள் நம்பினால் நம்பலாம், நம்பாமலும் போகலாம். நான் இது செய்தேன், இதை தான் செய்தேன். அந்த அளவிற்கு பறவைகள் மீதான சூழல் மீதான என்னுடைய பார்வை என்பது இப்படியாக மிக நெருக்கமான ஒன்றாக என்னுடைய வாழ்வியலில் ஒன்றாக நான் நினைத்துக் கொண்டிருந்தேன். இந்த நிகழ்வுக்கு பிறகு நான் ஏன் போய் ஒரு பறவை இடத்துல போயிட்டு என் மகளை காப்பாற்றி கொடு என நான் ஏன் கேட்க வேண்டும்? நான் ஏன் கேட்கணும் என் பொண்ணை காப்பாற்றி கொடுன்னு ஒரு பறவையை? அப்ப நினைச்சேன், நான் ஒரு தமிழ் நிலத்துக்காரன். இந்த தமிழ் நிலத்துக்கென்று ஒரு சூழலியல் உள்ளது. அந்த சூழலியல் என்ன அப்படின்னு கேட்கும் பொழுதுதான் இந்த நிலை என்னை அழைத்து சென்றது தொல்காப்பியரிடத்தில். அப்போதுதான் நான் மெல்ல மெல்ல உணர ஆரம்பிச்சேன், தமிழ் ஒரு சூழலியல் மொழி. இயல், இசை, நாடகம் என சொல்கிறோமே, அதை விட தமிழை ஒரு சூழலியல் மொழியாக சொல்ல வேண்டும் என்பது சமீபத்தில் மகிழும் தமிழ் சங்கத்தின் சார்பாக ஒரு நூல் அறிமுக கூட்டத்தில் நான் நக்கீரன் ஐயா அவர்களுடைய நூலை பற்றி நான் பேசினேன். அந்த நூலை படித்துக் கொண்டிருக்கும் பொழுது எனக்குள் நான் முன்னமே தொல்காப்பியத்தை பற்றி வாசித்து வைத்திருந்த சூழலியல் ரீதி தேடிக்கொண்டிருந்த இடத்துல திரும்பவும் நான் ஆரம்பித்தேன். ஆரம்பித்த நேரத்தில் சில விஷயங்களை எடுத்து வைத்திருக்கிறேன். அதாவது தமிழை வந்து பாத்தீங்கன்னா இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய நிலத்துக்காரர்கள் அந்த நிலத்தை தான் தாயாக பாவிப்பார்கள். ஆனால் நாம் மட்டும்தான் இந்த மொழியை தாயாக நாம் பாவிக்கிறோம். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல மனோன்மணியம் சுந்தரனார் தன்னுடைய மனோன்மணியம் என்கிற ஒரு நாடகத்தில் அங்குதான் அந்த நீராரும் கடலுடுத்த என்கிற நம்மளுடைய தமிழ்தாய் வாழ்த்தை அறிமுகப்படுத்துகிறார். அங்கிருந்து நமக்கு தமிழ் அணங்காக செல் நம்ம தொடர்ந்து கொண்டே இருக்கிறோம். ஆக தமிழ் மொழியை போல சூழலியலை இவ்வளவு நெருக்கமாக அணுகிய ஒரு மொழி ஏதேனும் உண்டா என்றால் அது சந்தேகம். வெறுமனே போற போக்குல இது வந்து இத ஒரு ஒரு விஷயமா நம்ம சொல்லல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல தான் ஈகோ சிஸ்டம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை அறிமுகப்படுத்தப்படுது. அந்த ஈகோ சிஸ்டம் என்கிற வார்த்தையினுடைய அர்த்தம் ஒரு மேம்போக்கான ஒரு அர்த்தமாக கொடுக்கப்படுகிறது. ஆனால் கிறிஸ்து பிறப்பதற்கு எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்னரே இங்க ஈகோ சிஸ்டம் தமிழ்கிட்ட இருந்திருக்கு. அந்த ஈகோ சிஸ்டம் வேற எதுவும் இல்லை, நம்மளுடைய திணையியல் கோட்பாடு தான். நம்முடைய திணை தான் நம்முடைய ஈகோ சிஸ்டம். அப்ப பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு எங்க இருக்கு, நாம எங்க இருக்கோம்னு பாருங்க, எவ்வளவு முன்னால நாம இருக்கோம் அப்படின்னு பாருங்க. அடுத்து இலக்கியங்களில் சூழல் இருக்கும், ஆனால் ஒரு ஒரு மொழியினுடைய இலக்கணமே சூழலாக அமைந்திருப்பது நம்மளுடைய மொழியில தான். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, ரேச்சல் கார்சனுடைய சைலண்ட் ஸ்பிரிங் அப்படிங்கிற நூல் நீங்க எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல வெளியிடப்பட்ட அந்த நூல், அது வெளியிடப்பட்ட பிறகு அது ஏற்படுத்திய தாக்கம் என்பது உலகம் முழுக்க மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது சூழலியல் மீதான. அவர்களுக்கு அவருக்கு கொலை மிரட்டல், கொலை கொலை முயற்சி எல்லாமே நடந்தது. அங்க இருந்து ஒரு விஷயம் கொண்டு வரப்படுது, டீப் ஈக்காலஜி அப்படிங்கிற ஒரு விஷயம். என்ன அப்படின்னு சொன்னா, மானிடரை மையமிடாத சூழலியல், அதுதான் டீப் இக்காலஜி. இந்த டீப் இக்காலஜியை தொல்காப்பியம் பேசுது. தொல்காப்பியர் இதை சொல்லிட்டார். அப்போ இது எப்படி சொல்றாரு அப்படின்னா, நம்மளுடைய திணை மரபு எடுத்துக்கீங்களேன், தமிழருடைய மரபு, இதில் முதல், கரு, உரி, இப்படி மூன்றாக பிரித்து வைத்திருக்கிறார்கள். முதல் என்பது நிலமையும் பொழுதையும் சொல்லக்கூடியது, இடத்தையும் டைமையும் சொல்லக்கூடியது. இந்த ரெண்டுத்தை மையப்படுத்தி ஒரு பதினான்கு வகையான பதினான்கு விதமான கருப்பொருட்கள் வைக்கப்படுது. அதுலதான் தெய்வம், உணவு, பறவை, விலங்கு, தொழில், பண், இது மாதிரியான விஷயங்கள் வருகிறது. அடுத்து இதோடு சார்ந்த ஒழுக்கம், உரி என்று சொல்லக்கூடிய விஷயங்கள் வருகிறது. அப்ப நிலத்திற்கும் பொழுதுக்கும் தொடக்கம் என்பதே இல்லை. அது வந்து பாத்தீங்கன்னா இந்த படைப்பு கடவுள் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, காட் பார்ட்டிசிபிள் அப்படின்னு. அந்த காட் பார்ட்டிசிபிள் அப்படிங்கிற விஷயம் தொல்காப்பியத்தில் இல்லை, தமிழில் இல்லை அப்படின்னு தொல்காப்பியர் சொல்றாரு. அப்படி சொல்றதுனாலதான் என்னவோ தொல்காப்பியம் இப்ப கையில எடுத்திருக்கிறாங்க. தொல்காப்பியத்தை விட முன்னதாக யாரோ ஒருவர் இருந்தார், அவர்தான் வந்து இதையெல்லாம் செய்தார்கள் இப்பொழுது பேச்சு ஆரம்பித்திருக்கிறது. அப்போ காலம், பொழுது, ஒழுக்கம், விலங்குகள், தாவரம் முதலிய முதல் உரி கருப்பொருட்கள் இடையே ஏற்படும் இன்ட்ராக்ஷன், இந்த முதல் கரு உரி இந்த மூணு சொல்றோம் பாத்தீங்களா, இதுக்குள்ள நடக்கக்கூடிய இன்ட்ராக்ஷன் தான் இன்னைக்கு நம்ம ஈக்காலஜின்னு சொல்றோம், ஈகோசிஸ்டம்னு சொல்றோம். இதை தொல்காப்பியம் திணையியல் கோட்பாடு என்று சொல்கிறது.
அப்படி இப்படிப்பட்ட ஒரு ஒரு தமிழ் மொழியில நாம வந்து சங்க இலக்கியம் என்று சொல்றோம். ஆய்வாளர் குமார் என்ன சொல்றாருன்னா, இதை சங்க இலக்கியம் என்று அழைக்காதீர்கள், இதை திணை இலக்கியங்கள் என்று அழையுங்கள் அப்படிங்கிறார். ஏன் இதை திணை இலக்கியங்கள் என்று சொல்லணும் அப்படின்னா அதுக்கு ஒரு காரணமா இப்படி சொல்றார். என்னன்னா, மனிதர்கள் வாழும் நிலம், நிலை திணை, அதாவது தாவரம், தாவரம்னு சொன்னா நம்ம இங்கிலீஷ்ல புளோரான்னு சொல்றோம். அடுத்து இயங்கு திணை, பானா விலங்குகள், இது எல்லாம் சேர்ந்ததுதான் ஒரு திணை என்று சொல்வதால் அந்த இலக்கியங்களை சங்க இலக்கியங்கள் அல்ல, அது திணை இலக்கியங்கள் என்று சொல்லுங்கள் அப்படின்னு சொல்றாரு. இந்திய இலக்கிய கோட்பாடு என்கிற நூலில் ஐயப்ப பணிகர் இப்படி சொல்றார், ஒரு வார்த்தை சொல்றார். ஒரு ஒருவேளை உலகிலேயே வேற எந்த மொழிகளிலும் இது போன்றதொரு சூழலியல் இலக்கிய கொள்கை முற்காலத்திலேயே தோன்றவில்லை என்பதால் திணை கோட்பாடு நம்மால் பயன் கொள்ள வேண்டிய ஒரு கோட்பாடாகும். உலகத்துல வேற எங்கேயுமே இந்த மாதிரியான ஒரு கோட்பாடு ஏற்படல. இது என்ன கோட்பாடுன்னு உங்களுக்கு தெரியும், திணையியல் தொல்காப்பியம் நமக்கு தெரியும், நாம் எல்லாரும் அறிந்திருப்போம். இப்படியான கோட்பாடு உலகத்தில் வேற எங்கேயும் இல்லை, அதனால நாம் அது முழு அட்வான்டேஜ் அதுல இருந்து எடுத்துக்கிட்டு நம்ம அதை பயன்படுத்தலாம் அப்படின்னு வந்து ஐயப்ப பணிகர் சொல்றாரு. இதுல முதல்ல இதை நான் முதல் மூன்று கேள்விகள் சொன்னேன். முதல் கேள்வி, தமிழ் ஏன் ஒரு சூழலியல் மொழின்னு சொல்றதுக்கான ஒரு விஷயத்தை நான் முன்வைத்திருக்கிறேன். ரெண்டாவது, தமிழ் ஒரு சூழலியல் மொழியா அல்லது கடவுளின் மொழியா அப்படின்னு ஒரு இரண்டாவது கேள்வியிலிருந்து நம்ம ஆரம்பிச்சோம் அப்படின்னு சொன்னா, சமஸ்கிருதம் இயற்கை கடவுளின் செயல் அப்படின்னு சொல்லுது. சமஸ்கிருதம் இயற்கை வந்து கடவுளின் செயல் அப்படின்னு சொல்லுது. ஆனால் தமிழ் அப்படி கூறவில்லை. தமிழ் எப்பொழுதும் இயற்கையை அதனுடைய செயல் என்று சொல்லவே இல்லை. மாறாக இப்படி சொல்கிறது, நிலம் தீ நீர் வலி விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உத உலகம் ஆதலின் அப்படின்னு சொல்லுது. இந்த அஞ்சு இந்த ஐம்பூதங்கள் தான் உலகம் அப்படின்னு சொல்லுது. அடுத்து இந்த ஐம்பூதங்களையும் சொல்றதோட நிறுத்தல, இந்த ஐம்பூதங்களும் இயற்பியல் பிசிக்ஸ், இந்த பிசிக்ஸோட இவை கலந்து, இது அஞ்சும் கலந்து ஒரு வேதிவினையை உருவாக்குறது, ஒரு கெமிஸ்ட்ரி. இந்த பிசிக்ஸும் கெமிஸ்ட்ரியும் சேர்ந்து ஒரு பயாலஜியை வந்து உருவாக்குது. அப்படி உருவாக்குறதுனாலதான் இந்த உலகம் அப்படின்னு தொல்காப்பியம் வந்து நிறுவது. அப்புறம் இயற்கைக்கு தெய்வீக ஆற்றல் இருக்கிறது, இந்த மாதிரியான கருத்துக்கள் தொல்காப்பியத்திலே சொல்லப்படலை. அது பக்தி இலக்கியத்தினுடைய காலத்துல. ஏன் இதை வந்து சொல்றாங்க அப்படின்னா, சும்மா வந்து அப்படி சொல்லிடல. சமீபத்துல சென்னையில ஒரு ஒரு நிகழ்ச்சிக்கு சென்றிருந்தோம். இதை போல ஒரு திறந்த அரங்கம் ஒன்றில் அந்த நிகழ்ச்சி நடந்திருக்கக்கூடிய மேடையின் பகுதியில ஒரு ஒரு காகம் வெளியிலிருந்து பறந்து அந்த அரங்கம் முழுவதுமாக பறந்து பறந்து வந்து உட்கார்ந்துகிட்டே இருந்தது, போயிட்டே இருந்தது. எனக்கு திடீர்னு இதை நாம தொல்காப்பியம்ல எங்கேயோ ஒரு இடத்துல இந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சியை வந்து ஒரு நிகழ்வை வந்து நாம படிச்சிருக்கிறோமே அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அப்போ வந்து தேடினேன். தேடணும் போது ஒரு ஒரு வரிகள், மூன்று வரிகள் கிடைத்தது. என்னன்னா, எந்நிலம் அருங்கின் பூவும் புல்லும் அந்நிலம் பொழுதோடு வாரா ஆயினும் வந்த நிலத்தின் பயத்த ஆகும் அப்படின்னு ஒரு மூணு வரி. இதுக்கு அர்த்தம் என்னன்னா, பூவுக்கும் புல்லுக்கும் குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை, இந்த அஞ்சு நிலத்துல அஞ்சு திணைகள்ல எங்கு வேணாலும் போறதுக்கு வந்து பவர் இருக்கு, அனுமதி உண்டு. குறிஞ்சியில இருக்கக்கூடிய ஒரு பறவை குறிஞ்சி பூ முல்லைக்கு போக முடியும், மருதத்திற்கு போக முடியும். ஆனால் இந்த அஞ்சு நிலத்தில் இருக்கக்கூடிய கடவுளர்கள் அந்த நிலத்திலே மட்டும்தான் இருக்கணும், வேற எந்த நிலத்துக்கும் மாற்றாக போகக்கூடாது அப்படின்னு சொல்லுது. பாருங்க, அப்போ கடவுள் என்பது இங்க இரண்டாவது ஒரு விஷயமாக அந்த நிலமும் பொழுதும் அதற்கு பிறகுதான் கடவுள் என்கிற விஷயத்தை தொல்காப்பியம் நிறுவுகிறது. இதோடு இல்ல, இன்னொரு ஒரு பாடல் சொல்லுது, குறுந்தொகையில ஒரு பாடல் என்னன்னா, குறிஞ்சியின் கடவுளான முருகன் வந்து கடம்ப மரத்துல வீற்றிருப்பான்னு நமக்கு எல்லாரும் தெரியும். அதனாலதான் முருகனுக்கு பேரு நம்ம கடம்பன் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்போ ஒரு பாட்டு இருக்கு, மன்ற மராத்த பே எதிர் எமுதிர் கடவுள் கொடியோர் தெருவும் என்ப யாவதும் கொடியரல்லரெங்குன்று கெழு நாடர் பசை பசந்தன்று நுதலே நெகிழே நெகிழ்ந்தன்று தடமொன்றாலே அப்படின்னு ஒரு பாட்டு. இது அர்த்தம் ஒண்ணும் இல்லைங்க. தலைவன் வந்து தலைவி கிட்ட சொல்றான், இங்க பாருமா, அந்த கடம்ப மரம் இருக்காருல்ல, அந்த கடம்ப மரத்துல தான் வந்து முருகன் இருக்காரு. அந்த முருகன் மீது ஆணையாக நான் வந்து இங்க விட்டுட்டு போயிட மாட்டேன், நான் போறேன் அப்படின்னு. அப்ப பாருங்க, முருகனுக்கு இடம் கொடுக்கக்கூடிய ஒரு இடமாக அந்த இயற்கை இருக்கிறது, அங்கே மரம் இருக்கக்கூடியதா இருக்குது. இப்படியாக தொல்காப்பியம் நிறுவுது. இது மட்டுமல்ல, சரி ஏன் குறிஞ்சியில மட்டும்தான் நீங்க இப்படி சொல்லுவீங்களா அப்படின்னா இல்ல, நாங்க குறிஞ்சியில மட்டும் சொல்லல. பெருங்கடல் தெய்வம் சுறாவின் கோடு தெய்வம் அப்படின்னு பட்டினப்பாலையில ஒரு பாட்டு. கிடுகு நிறைத்து எஃகு ஊன்றி நடுகல்லின் அரண் போல நெடுந்தூண்டிலில் கால் சேர்த்திய குறுங்கூரை குடிநாப்பன் நிலவு அடைந்த இருள் போல வளை வணங்கும் மணல் முன்றில் வீழ்ந்த தாழைத்தால் தாழ்ந்த வெண்கூதாளத்து தன்பும் கோதையர் சினை சுரவின் கோடு நட்டு. இந்த வார்த்தை வருது பாருங்க, சினை சுரவின் கோடு நட்டு மனை சேர்த்திய வல் அணங்கினான் மடல் தாழை மலர் மலைந்தும் பிணர் பெண்ணை பிடுமாந்தியும் புன்தலை இரும் பரதவர் பைந்தலை மாமகளிரோடு பாயிரும் பனிக்கடல் வேட்டம் செல்லாது ஓமடிந்து உண்டு ஆடியும். இந்த பாடல் நமக்கு நமக்கு ஒரு கடினமா இருக்கும் புரிந்துருது. இதுக்கான அர்த்தம் என்னன்னு பாருங்களேன். இறந்த வீரர்களின் நினைவாக நடப்பட்டிருக்கக்கூடிய நடுகல்லுக்கு கேடயங்களின் வரிசையா வந்து கேடயங்கள் அமைக்கப்பட்டிருக்கும். அந்த பரதவரனுடைய இருப்பிடம் வெண்டாளியின் குளிர்ச்சியான மலர்களால் மாலையை அணிந்து கொண்டு பனை மரத்திலிருந்து கல்லை இறக்கி குடித்து சினையான சுறாமீனின் கொம்பை நட்டு தெய்வமாக வழங்குகிறாங்க. வருணனை வணங்கிடுறாங்க. பட்டினப்பாடலில் இப்படியான ஒரு பாடல்கள் பாடல் சொல்லப்படுது. அடுத்து பெருங்கடல் தெய்வம். ஏன் பெருங்கடலை போய் தெய்வம்னு சொல்றானே அவன்? ஏன் வருணனை சொல்லாம பெருங்கடலை தெய்வம் முன்னாடி நிறுத்துறான்? வருணனுக்கு முன்னாடி ஏன் பெருங்கடலை ஏன் வந்து தெய்வமா நிறுத்தணும் அப்படின்னு கேள்வி வரும்பொழுது அங்கேயும் ஒரு பாடல் இருக்கு. பெருங்கடல் தெய்வம் நீர் நோக்கி தெளித்து என் திரிந்திழைமென் தோல் மணந்தவன் செய்த அருந்துயர் நீக்குவேன் போல் மண் பொருந்துபு அப்படின்னு கலித்தொகையில ஒரு பாடல். அதுக்கு அர்த்தம் பெருங்கடலில் இருக்கும் நீர் தெய்வத்தை நோக்கி, நல்லா பாருங்க, பெருங்கடலிலே இருக்கக்கூடிய நீர் தெய்வத்தை நோக்கி உன்னை பிரிய மாட்டேன் என்று சூளுரைத்து தோலை தழுவியவன் இப்பொழுது என்னை விட்டு விலகி இருப்பதால் நேர்ந்திருக்கும் என் துன்பத்தை போக்கிக் கொள்ள விரும்புகிறேன் அப்படின்னு பெருங்கடலை கூப்பிடுறாங்க. சுறாவினுடைய கொம்பை கடவுளா கடவுளுக்கு முன்பாக அழைக்கிறார்கள். முருகனுக்கு முன்பாக கடம்ப மரத்தை அழைக்கிறார்கள். இப்படியான ஒரு அடர்த்தியான ஒரு மொழி, இயற்கையிலேயே சூழலியலை வைத்திருக்கக்கூடிய ஒரு மொழியாக தமிழ் மொழி இருக்கிறது. இரண்டாவது கேள்விக்கான பதில் இது. முதல் கேள்வி சூழலியல் மொழியா தமிழ்னு கேட்டோம். ரெண்டாவது அது கடவுளின் மொழியா சூழலியல் மொழியா? இரண்டுமே ரெண்டுக்குமான பதில் கொடுக்கப்பட்டிருக்கு. அதற்கு உதவிக்கு அழைத்தது தொல்காப்பியரை. மூன்றாவது, சூழல் அழிந்தால் மொழி அழியுமா? சூழல் அழிந்தால் மொழி அழியுமா அப்படிங்கிற கேள்வி. கண்டிப்பா அழிஞ்சு போகும். சூழலியலில் ஒரு உயிரினம் அழிந்தால் அதனை சார்ந்த அதனுடைய கலை சொற்கள் அழிந்து போகும். ஒரு ஒரு எடுத்துக்காட்டு உங்களுக்கு சொல்லலாம். ஒருவேளை நாளைக்கு யானை இனம் அழிந்து போனது, அழிந்து போகிறதுன்னு வச்சுக்கோங்க. அதனை சார்ந்த கலை சொற்கள் கொஞ்சம் கொஞ்சமாக காலம் காலம் கொஞ்சம் கொஞ்சமா காலம் போக போக அந்த சொல் மறக்கடிக்கப்படும், மறந்து போகும். இப்பவே ஆல்ரெடி பாத்தீங்கன்னா நம்ம ஊர்புறங்கள்ல நம்ம கோயில்கள்ல பழைய இடிபாடுகள் கட்டிடங்கள்ல இருக்கக்கூடிய கூகை என்று சொல்லக்கூடிய ஒரு ஆந்தையினுடைய பெயர் நாம் மறந்து விட்டோம். ஆனால் பாருங்க, திருவள்ளுவர் திணை மரபை பின்பற்றியவர். அதனால் சொல்வார், அவருடைய பகல் வெல்லும் காக்கை அப்படிங்கிற ஒரு குறள் உண்டு, அதுல கூகையை பற்றி சொல்லியிருப்பார். இப்படி ஒரு உயிரினம் அழிந்து போனால் அந்த உயிரினத்தையோடு சார்ந்த கலை சொற்களும் அழிந்து போகும் அப்படின்றதுக்கான தரவுகள் நாம இன்னைக்கு நாள் இன்னைக்கு நம்ம வந்து லைவ்ல வந்து பாக்குறோம். அடுத்து கலை சொற்களை வந்து அழிஞ்சு போவதன் காரணமாகத்தான் நமக்கு வார்த்தைகளினுடைய பஞ்சம் ஏற்படுது. நம் வார்த்தைகளை போய் தேட வேண்டியதா இருக்கு. இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தக்கூடிய வார்த்தைகளை நாம் போய் அகராதிகள் போய் தேட வேண்டியிருக்கு. இந்த வார்த்தைக்கான அர்த்தம் என்ன என்று தேட வேண்டியது இருக்கு. அப்ப சூழலும் இந்த மொழிக்கும் ஒரு மிக நெருங்கிய தொடர்பு உண்டு என்பதைத்தான் இங்கே நான் சொல்ல வருகிறேன். இயற்கை பண்பாட்டில் உள்ள சொற்களை மத பண்பாட்டு சொற்களாக அதற்குள் கடவுள் தன்மையை புகுத்துவது, இப்படியும் ஒரு மொழியை அழிக்க முடியும். இயற்கையில இருக்கக்கூடிய ஒரு சொல்ல நீங்க அது ஒரு புது ஏதாவது ஒரு மொழியிலிருந்து கொண்டு வந்து அதுக்கு மேல ஒரு கடவுள் தன்மையை பூத்தி அந்த மொழியினுடைய தன்மையை நீர்த்து போக செய்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மொழியை காலி செய்வது. இப்படி வந்து நாம வந்து இந்த மொழியின் மீதாக தாக்கம் இப்படியாக செய்து கொண்டிருக்கிறோம். அதுல முக்கியமா வந்து இப்ப இந்த காலத்துல இருக்கக்கூடிய, இப்போ தற்காலத்துல இருக்கக்கூடிய திரைப்படங்களாக இருக்கட்டும், எழுத்தாளர்களாக இருக்கட்டும், இவர்கள், நான் இதை ஒரு ஒரு குறையாக சொல்லல, ஆனா பெருங்கவிஞர்கள் இருந்த ஒரு நிலம் இது, தமிழ் நிலம் இது. இந்த நிலத்திலே ஒரு ஒரு தான் பார்த்த விலங்குக்கும் பறவைக்கும் பூவிற்கும் எல்லாவற்றிற்கும் ஒரு பெயர் வைத்து அந்த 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 விலங்கினுடைய பூவினுடைய அந்த பறவையினுடைய தன்மையை சொல்லிய தமிழ் நிலத்து பாணன், தமிழ் நிலத்துக்கு கவிஞர்கள் இருந்திருக்கிறார்கள், இருக்கிறார்கள் இப்பொழுதும். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் நிறைய எழுத்தாளர்கள் மத்தியில நூல் வாசிக்கும் பொழுது அப்படி போற போக்குல அப்படி சொல்லிடுறாங்க. என்னன்னா, அங்கே ஒரு பறவை பார்த்தேன், ஏன் அந்த பறவைக்கு பேர் இல்லையா? அங்கு ஒரு விலங்கு பார்த்தேன். நாம் இந்த நிலத்துல தானே எழுதுறோம், நாம் தமிழ் நிலத்தில் பிறந்தவர்கள் தானே. அந்த தமிழ் நிலத்துல நீங்கள் பார்த்தது எப்படியாக இருந்தது, அதன் பெயர் என்ன என்று எழுத வேண்டிய கட்டாயமோ அவசியமோ நமக்கு இல்லையா? அதை ஒரு ஒரு எழுத்தாளனோ ஒரு கவிஞனோ தானே செய்ய வேண்டும். சமீபத்துல ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு படம் அது இருந்தது. அந்த படத்துல நான் என்னுடைய குருவாக நினைக்கக்கூடிய, நான் நான் ஒரு ஆங்கிலத்துறை மாணவன், எனக்கும் இந்த அறிவியலுக்கும் இந்த பறவையலுக்கும் என்ன சம்மந்தம்? ஆனால் ஒருவருடைய ரேடியோ பேச்சு, அவர் பேசிய ஒரு பேச்சில் ஒரு வரி எனக்கு தலையில அடிச்சுட்டு போன மாதிரி இருந்தது. You don't need to be a trained zoologist to enjoy birds அப்படின்னு சாலிம் அலி வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார் அவருடைய பேச்சுல. அப்ப நான் வந்து எனக்கு தோணுச்சு, அப்ப நாம வந்து பெரிய வந்து இது படிச்சுட்டு தான் இதை பண்ணணும்னு அவசியம் இல்லை, இதை நாம் அறிந்து கொண்டு புரிந்து கொண்டு இதுல நாம் எக்ஸ்பர்ட்டாகவும் மாறலாம்னு எனக்கு விதைச்சவர் சாலிம் அலி.
அவரை ஒரு படத்தில் ஒரு அறிவியல் தன்மையோ அல்லது ஒரு சூழலியல் பற்றிய புரிதலோ இல்லாத ஒரு இயக்குனர் ஒரு படத்தை எடுத்து வைத்திருந்தார். அந்த படத்தை நாம் ஆக ஓஹோ என்று கொண்டாடினோம், அதையெல்லாம் ஒரு புறம். ஆனால் அதே படத்தில் ஒரு தமிழ் நிலத்து பாணன், ஒரு தமிழ் கவிஞன் ஒரு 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 வரியை எழுதுகிறான். மொழி இல்லை மதம் இல்லை யாதும் ஊரே என்கிறாய், புல் பூண்டு அது கூட சொந்தம் என்றே சொல்கிறாய், காற்றோடு விளையாட ஊஞ்சல் எங்கே செய்கிறாய், கடன் வாங்கி சிரிக்கின்ற மானுட நெஞ்சை கொய்கிறாய்ன்னு ஒருத்தன் எழுதுறான். இவன் தான் தமிழ் நிலத்து பாணன். அது எழுதினவர் நா முத்துக்குமார். கை தட்டுங்க நா முத்துக்குமார் தயவு செய்து. இவன் தான் தமிழ் நிலத்து பாணன். அப்ப பாருங்க, ஒரே படம், ஒரு தமிழ் நிலத்து பாணன், அவன் தமிழ் திணையை அறிந்தவன் எப்படி எழுதுகிறான், இந்த தமிழ் நிலத்தையோ சூழலையோ தெரியாத ஒரு நபர் எப்படி எடுக்கிறார் என்கிற இதை பாருங்க. இப்படி இதை நாம் கண்டுக்காமையே போகணும் அப்படின்னு சொன்னா இந்த மொழியும் அழிஞ்சு போகும், இந்த சூழலும் அழிஞ்சு போகும். சில ஆண்டுகளாகவே தமிழ் நிலத்தின் மீது சமஸ்கிருதத்தினுடைய தாக்கம் வந்து ரொம்ப அதிகம். பொதுவாகவே உங்களுக்கு தெரியும், இந்த அறிவியல் படித்தவர்களுக்கு தெரியும், ஒரு ஒரு விலங்கினுடைய அறிவியல் பெயரை கால் லினேயஸ் லத்தீன் மொழியில தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லி நிறுவியிருக்கிறார். அதை தற்போது வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா சமஸ்கிருத மொழியில வைக்கிறாங்க. சமீபத்துல இந்த மலையாளத்துல, இந்த கேரளாவுல இரண்டு புதிய வகையான தவளைகள் வந்து பார்த்திருக்கிறாங்க. இந்த பார்த்தவங்க அது முன்னமே இருந்த ஒரு பிரிவிலிருந்து இது ஒரு புது வகையானது, அதற்கு பேர் வைக்க வேண்டும் என்று வந்து சொல்றாங்க. அதனுடைய மூக்கு நீல நிறத்தில் இருக்கிறது. நீல நிறத்திலே இருக்கக்கூடிய ஒரு தவளை. அதற்கு என்ன பண்ணுவாங்க, எப்பவுமே ஒரு பேரினம் சிற்றினம் குறிக்கும் பொழுது ஒரு இனத்தினுடைய பேரினம் எங்கிருந்து அந்த உயிரினம் தோன்றுச்சோ அதையும், இரண்டாவதாக சிற்றினத்தை அது எந்த இடத்திலோ இல்லை எந்த ஒரு சிறப்பு வகை இருக்கிறதோ அதை குறித்து சொல்லுவாங்க லத்தீன் மொழியில. ஆனால் அதை இப்போது சமஸ்கிருதத்திலே சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏன் அந்த கேரளாவுல கண்டுபிடிச்ச அந்த தவளை வந்து மலையாளத்துல அந்த பேரை வச்சா கோச்சிக்குமா? இங்க பேங்க் மைனான்னு ஒரு ஒரு பறவை இருக்கு, நீங்க போய் கூகுள் பண்ணி பாருங்க பேங்க் மைனான்னு. அந்த பேங்க் மைனாவுடைய அறிவியல் பேர்ல செஞ்சின்னு பேர் இருக்கும், ஜிஞ்சனஸ்னு இருக்கும். ரெண்டாவதுல மைனேசஸ் ஜிஞ்சனஸ்னு இருக்கும். அது செஞ்சி பகுதியில் அதிகமாக பார்க்கப்பட்டது, அந்த பகுதியில் அதிகமாக ஆய்வு செய்யப்பட்டது. அதனால் அந்த நிலத்தினுடைய பெயரை பின்னால் சேர்த்திருக்கிறார்கள். ஏன் இந்த முறையை ஏன் மாத்தணும்? ஆக மொழியின் மீதும் இந்த சூழலின் மீதும் மறைமுகமாக நேரடியாக தாக்குதல்கள் என்பது ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. ஆனால் பாருங்கள், தமிழ் ஒரு மொழி உயிரி.
அந்த மொழி உயிரி தன்னை தகவமைத்துக் கொண்டே இருக்கிறது. எத்தனை மொழிகளுடைய கலப்புகள் வந்தாலும், எத்தனை மொழிகளுடைய ஆதிக்கம் வந்தாலும், ஒரு மொழி உயிரியாக ஒரு உயிரி எப்படி தன்னை தகவமைத்துக் கொண்டே இருக்கிறதோ அதை போல இந்த தமிழ் மொழி தகவமைத்துக் கொண்டே இருக்கிறது என்பதுதான் இங்கே நாம் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். மொழி அழிந்தால் சூழல் அழியும், சூழல் அழிந்தால் மொழி அழியும் என்பதை நாம் வந்து நாம உணர்ந்துக்கணும். அதே போல கிட்டத்தட்ட மூன்று லட்சம் கலை சொற்களை, புதியதான கலை சொற்களை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். இந்த கலை சொற்களை நாம் அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்தணும். அது வந்து இந்த தமிழ் சார்ந்த அறிஞர்களிடத்திலே கேட்கக்கூடிய ஒரு கேள்வி அல்லது ஒரு பரிந்துரை. நக்கீரன் தோழர் அவருடைய புத்தகத்தில் எழுதியிருப்பார், இந்த தந்தூரி சிக்கன் அப்படின்னு கடையில போய் நின்று அதுக்கு தமிழ்ல என்ன பேர் வைக்கிறது அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம் வந்தது. நான் போயிட்டு நின்றுட்டு இது எப்படி தமிழ்ல கேட்கறதுன்னு தெரியலையே, தந்தூரி சிக்கன் கொடுங்கன்னு நான் போய் இங்கிலீஷ்ல கேட்கறதுக்கு எனக்கு ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு அருகில வந்த ஒரு பெண்மணி ஒரு சுடு கோழியை கொடுங்க, சுட்ட கோழியை கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்புறம் எவ்வளவு எளிமையா இருக்கு பாருங்களேன். அந்த அந்த வார்த்தையை புடிச்சிக்கிச்சு, அவ்வளவுதான். அப்ப நான் அதை படித்ததுக்கு பிறகு நான் கடைக்கு சென்றால் ஒரு சுட்ட கோழி கொடுப்பா, ஒரு கால் பங்கு சுட்ட கோழியை கொடு, அரை பங்கு சுட்ட கோழியை கொடுன்னு கேட்க. இதை போல எளிமைப்படுத்தப்பட்ட சொற்களை தமிழ் அறிஞர்கள் அறிமுகம் செய்ய வேண்டும். அறிவியலாளர்களோடு சேர்ந்து அந்த அறிவியலும் வேண்டும், அந்த தமிழிலே ஒரு புதுமையும் வேண்டும் என்கிறவாறு இணைந்து செயல்பட்டால் பல விஷயங்களை நாம் முன்னோக்கி கொண்டு செல்ல முடியும் என்பதுதான் இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்ள வேண்டிய விஷயம். இது மூணாவது கேள்வி. மூணாவது கேள்விக்கான பதில் என்பது முடிந்தது. ஆக இந்த மூன்று கேள்விகள், தமிழ் ஒரு சூழலியல் மொழியா, தமிழ் ஒரு கடவுளின் மொழியா அல்லது சூழலியல் மொழியா? அடுத்து மூன்றாவது கேள்வியாக சூழல் அழிந்தால் மொழி அழியுமா என்கிற இந்த மூன்று கேள்விகளுக்காக நான் சில தரவுகளை மட்டும் உங்கள் முன்னே வைத்திருக்கிறேன். சற்று சிந்தித்து பாருங்கள். நாம் எப்படியான நிலத்துக்காரர்கள், எப்படியான ஒரு சூழலியல் தன்மையிலிருந்து நாம் வந்திருக்கிறோம் என்று யோசித்து பாருங்கள். நம்மளுடைய வரலாறு என்ன, நாம் இன்றைக்கு எப்படியாக இருக்கிறோம்? சூழலியல் பற்றிய எவனாவது ஏதாவது சொன்னாங்கன்னா இந்த சூழலியல் பேசுறவங்களுக்கு இதான்பா வேலை, சும்மா ஏதாவது வந்து இது பண்ணா பிளாஸ்டிக் வந்து யூஸ் பண்ணா இதாயிடும், அது யூஸ் பண்ணா இதாயிடும், அது பண்ணியா இது பண்ணியா அப்படின்னு. சூழலியல் மீது நடக்கக்கூடிய அரசியல் என்பது நாம் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு மிக மோசமானதாக உள்ளது என்பதை நாம் எப்போது அறிய போகிறோம்?
ஒரு ஆப்பிரிக்காவுடைய பழமொழி ஒன்றல்ல, இந்த நிலம் என்பது நமக்கானதல்ல, நம்மளுடைய அடுத்து வரக்கூடிய சந்ததியினரிடமிருந்து வாங்கிய கடன். நாம் வாங்கிய கடனை நாம் எப்படி வாங்கினோமோ அந்த கடனை அப்படியே திருப்பி செலுத்த வேண்டும். அதை நாம் அழித்து அவர்களுக்கு ஒன்றுமே இல்லாமல் செய்த, சரி நூறு வருஷத்துக்கு அப்புறம் நடக்க போறதை ஏன்பா இப்ப பேசி என்னை நம்ம எங்களுடைய நிம்மதி ஏன்பா கெடுக்கிற அப்படின்னு கோச்சிக்கிறாங்க சூழலியல் பேசணும். அதனாலேயே பொது வெளியிலேயே சூழலியல் என்பதை பேசினாலே ஒரு தீண்டத்தகாதவன் போல எடுத்துக்கொள்கிறார்கள். ஆனால் நாம் யோசிக்க வேண்டிய ஒரு இடத்திலே நாம் இருக்கிறோம். நான் ஒரு ஒரு பறவை பின்னாடி சுற்றி கொண்டிருப்பான் என்பதால் அந்த பறவைகளினால் எனக்கு சூழலியல் என்பது சற்று பிடிபட்டது. நான் சுற்றி கொண்டே இருக்கிறேன், சூழலியலை நான் புரிந்து கொண்டே இருக்கிறேன். அது இந்த இந்த என்னுடைய வாழ்நாள் முழுவதும் புரிந்து கொள்ள முடியாத ஒன்று. ஆனால் அதில் எந்த அளவுக்கு நாம் சரிவர அதை பயன்படுத்தினோம், அதை அழித்தோம் என்கிறது தான் இங்க இருக்கக்கூடிய கேள்வி. நீங்களும் அந்த கேள்வியை உங்களுக்குள்ளாக கேட்டுக்கொள்ள வேண்டும் என்ற இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.